சகோதரி கோகிலா உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் வணக்கம். இங்கே நம்முடைய சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் ஒரு ஒரு பகுதியை மட்டும் விமர்சித்தார்கள். இன்றைக்கு இந்த ஆளுநர் ரவி தமிழ்நாட்டை பார்த்து, தமிழ் மக்களை பார்த்து ஒரு தன்மான உணர்வும் சுயமரியாதையும் மிக்க அந்த வீரமிக்க தமிழர்களை பார்த்து, திராவிடர்களை பார்த்து இவர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் வகுப்புவாதிகள், இவர்கள் பிரிவினைவாதிகள் என்று சொல்லுகிறார். அவர் ஒன்றை சொல்லி முடித்தார். ஆம், நாங்கள் வகுப்புவாதிகள் தான். இன்றைக்கு உழைக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூக வகுப்பாக இருந்தாலும் சரி, அந்த வகுப்புகள் எல்லாம் கோவிலுக்குள் நுழையக்கூடாது என்று மனு தர்மம் ஒரு சட்டம் இயற்றி அது ஆண்டாண்டு காலமாக இருந்த காலகட்டத்தில் அந்த வகுப்புகளுக்காகவும் வாதாடுகின்ற வழக்கறிஞர்களாக இன்றைக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற சொல்லிய திராவிடர் மாடல் ஆட்சியில், திராவிடர் மாடல் ஆட்சியின் சமூக நீதியின் சரித்திர நாயகர் வகுப்புவாதிதான், வகுப்புவாதிதான் என்று ஒரு முறை அல்ல, ஆயிரம் முறை அல்ல, லட்சக்கணக்கான முறை நாங்கள் சொல்லுகிறோம். பிரிவினைவாதிகள், ஆம், நாங்கள் பிரிவினைவாதிகள் தான். ஏனென்றால் காலம் காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு சமூகத்தை, ஒரு பெண்களை தனியாக பிரித்து வைத்து அவர்கள் மீது ஒரு பிரிவினையை உண்டாக்கி அவர்களை மனிதர்களாக கூட மதிக்க கூடாது என்ற மனு தர்மத்துக்கு எதிராக பெண்களுக்காகவே ஏதோ இங்கே ஆளுகின்றவர் ஒரு பெண் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பிரிவினைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்களுக்காகவே ஆளுகின்ற எங்களுடைய முதல்வர் சமூக நீதியின் சரித்திர நாயகர் பிரிவினைவாதிதான். ஒரு முறை அல்ல, ஆயிரம் முறை அல்ல, லட்சக்கணக்கான முறை சொல்லுகின்றோம், நாங்கள் பிரிவினைவாதிகள் தான். அதை போன்று இந்த அதாவது முட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். திராவிட என்கின்ற வார்த்தையே ஒரு சரித்திரபூர்வமான உண்மையான வரலாறு இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனமான பொய்யை, வஞ்சகத்தனமான பொய்யை இன்றைக்கு ஆளுநர் அவர்கள் சொல்லுகிறார். முதலில் அவரெல்லாம் அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற காலங்களில், கல்லூரியில் படிக்கின்ற காலங்களில் எவ்வளவு பெரிய படிப்பாளி நான் என்று சொல்லுகின்ற அவருக்கு திராவிட என்ற வார்த்தை ஜனகணமன என்று தொடங்குகிற தேசிய கீதத்தில் இருக்கிறது என்பது கூட தெரியாத ஒரு தற்குறியாக அவர் இருக்கிறார் என்பதைத்தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த திராவிட என்ற வார்த்தை தேசிய கீதத்தில் இல்லை. ஆனால் ஆரிய ரவி என்று எந்த ஆரியத்தை தூக்கி பிடிக்கிறாரோ அந்த ஆரியம் என்ற வார்த்தை தேசிய கீதத்தில் இல்லை. இது கூட தெரியாமல் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு திராவிடத்தின் அந்த நீட்டிக்கப்பட்ட வரலாறு வரலாறு என்ன சொல்கிறார்கள்?